ஹலோ குட்டி பிள்ளைங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்றேன், கேக்குறீங்களா? இன்னைக்கு ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டார் பத்தி ஒரு கதை கேட்க போறோம், சரியா? எல்லாம் கவனமா கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு அந்த ஊர் வந்து ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ராஜாங்கிற ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, எப்பவுமே சுறுசுறுப்பா யாருக்காவது உதவி செய்யணும், யாரு கேட்டாலும் என்ன பண்ணணும், மனம் கோணாம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல தம்பி. அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவங்க ஊர் எங்க இருக்குன்னு சொன்னேன் நானு, கிராமத்துல இருக்குன்னு சொன்னேன்ல. அவன் வந்து கிராமத்துல இருந்து என்ன பண்ணுவான், ரொம்ப தூரம் நடந்து வந்து என்ன பண்ணுவான், ஸ்கூல்ல வந்து என்ன பண்ணுவான், படிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுவான், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சேர்ந்து என்ன பண்ணுவான், போவான். அது போல அந்த கிராமத்துல இருந்து வர்ற வழியில என்ன இருந்தது அப்படின்னா ஒரு ஆறு இருந்தது. ஆறுனா உங்களுக்கு எல்லாம் ஜாலியா இருக்கும்ல. என்ன பண்ணுவீங்க, ஆத்துல விளையாடுவீங்க, போய் மீன் பிடிப்பீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, தண்ணிக்குள்ள நல்லா என்ன பண்ணுவீங்க, எல்லாருமா சேர்ந்து ஒருத்தரை தள்ளி விட்டு ஒருத்தரை தள்ளி ஒருத்தரை என்ன பண்ணுவீங்க, நல்லா விளையாண்டுட்டு என்ன பண்ணுவீங்க, நல்லா ஆட்டம் போட்டுட்டு ஜாலியா இருப்பீங்க தெரியுமா? அதே போல அந்த தம்பி என்ன பண்ணுவான்னா, காலையில ஸ்கூலுக்கு போறப்போ நல்ல பையன் மாதிரி என்ன பண்ணுவான், சமத்தா ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றப்ப என்ன பண்ணுவான், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த அந்த ஆத்துல எல்லாரும் ஜாலியா விளையாண்டுட்டு என்ன பண்ணுவாங்க, அப்புறம் அந்த கிராமத்துக்கு வருவாங்களாம். அந்த கிராமத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த கிராமம் ஃபுல்லா என்னவா, ஒரு பக்கம் ஃபுல்லா விவசாயம் பண்ணுவாங்க. அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையான என்ன பண்ணுவாங்க, நெல் வகையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, விவசாயம் செய்வாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய தோட்டம் வச்சிருப்பாங்க. அந்த தோட்டத்துல விசேஷமா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸ் அப்படின்னா தென்னை மரம் ஃபேமஸா இருந்தது. அதே போல அந்த ஆத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் பாகமா பிரிச்சு தோட்டத்துக்கு கொஞ்சம் தண்ணி, அப்புறம் ஊர் மக்களுக்கு வசதியா அவங்களுக்கு தேவையா புழங்குறதுக்கு தேவையா கொஞ்சம் தண்ணி, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வயலுக்கு தேவையான தண்ணி. அதே போல என்ன பண்ணாங்கன்னா, ஆத்துல உள்ள தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணாங்க, பிரிச்சு விட்டுட்டு என்ன பண்ணாங்க, அந்த ஆறும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம். அதே போல ஒரு நாள் என்ன பண்ணாரு தம்பி, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எல்லாரும் ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கப்போ விளையாண்டு முடிஞ்சுட்டு எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருவாங்க. இந்த குட்டி தம்பி மட்டும் என்ன ஆனா என்ன பண்ணான் அப்படின்னா, கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியா இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு மெதுவா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கிறப்போ அவன் என்ன பண்ணான்னா, அங்க ஒரு ஒரு காட்சியை பார்த்தான். என்ன காட்சி அப்படின்னா, இப்போ நான் ஆத்துல இருந்து தோட்டத்துக்கு தனியா தண்ணி, அப்புறம் வயலுக்கு தனியா தண்ணி, ஊருக்கு தனியா தண்ணி பிரிச்சு விடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ மழை காலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஆத்துல அளவு கடந்து தண்ணி வரப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அணைக்கட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க, அளவான தண்ணி மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, ஊருக்குள்ளேயோ இல்ல தோட்டத்துக்குள்ளேயோ இல்ல வயலுக்குள்ளேயோ என்ன பண்ணுவாங்க, விடுவாங்க. அளவுக்கு அதிகமா தண்ணி விட்டாங்கன்னா என்ன ஆயிரும், வயல்லாம் கெட்டு போயிரும். அப்புறம் நம்மளுக்கு நெல்லெல்லாம் என்ன பண்ணாது, கிடைக்காது. தோட்டம்லாம் கெட்டு போயிரும். அப்புறம் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு காய்கறி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அணைக்கட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு தேவையான தண்ணி மட்டும் தான் விடுவாங்க. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணா அந்த தம்பி விளையாண்டுட்டு வரப்போ ஒரு காட்சி பார்த்தான்னு சொன்னால, எல்லாம் கவனமா கேக்குறீங்கல்ல, அது என்ன காட்சி அப்படின்னா, ஊருக்குள்ள தண்ணி வருவாங்கல்ல, அந்த தண்ணி விடுற அணைக்கட்டு என்ன வந்தது அப்படின்னா உடஞ்சிருந்தது. உடஞ்சி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி என்ன வந்துச்சு, ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சுது. எல்லாரும் பார்த்தா, சுத்தி சுத்தி பார்த்தான், யாராவது பெரியவங்க வருவாங்களா, இல்ல யாராவது என்ன பண்ணுவாங்க, வேற யாராவது இந்த பக்கம் கிராஸ் பண்ணி போவாங்களா, யாரையாவது கூப்பிடலான்னு அந்த தம்பி அணைக்கட்டு மேல என்ன பண்ணான், உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருந்தான். ஒருத்தருமே வரல. ஆனா தண்ணி பாட்டுக்கு என்னாச்சு, ஆத்துல நிறைய தண்ணி போனதுனால ஊருக்குள்ள என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதிகமா தண்ணி என்னாச்சு போக ஆரம்பிச்சுது. அதனால வந்து அந்த குட்டி தம்பி என்ன பண்ணான், அவனுடைய ஒரு கை வச்சு அந்த ஓட்டையை என்ன பண்ணிக்கிட்டான், மூடிக்கிட்டான். நல்லா மூடிக்கிட்டான். அந்த தண்ணி என்ன பண்ண தண்ணி என்ன பண்ணான், வர விடாம அந்த தம்பி என்ன பண்ணிக்கிட்டான், பாத்துக்கிட்டான். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா அந்த தண்ணி அவன் கையை மீறி வ என்னாச்சு வர ஆரம்பிச்சுது. உடனே என்ன பண்ணா, இன்னொரு கையையும் கொண்டு போய் வச்சு அந்த தண்ணி என்ன பண்ணிட்டான், தண்ணி ஊருக்குள்ள வர விடாம பாத்துக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த தம்பி என்ன பண்ணா, கத்திக்கிட்டே இருந்தான், ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க, அக்கா யார் போறீங்க, அண்ணா யார் போறீங்க, அக்கா அம்மா இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருந்தான். அது என்னாச்சு, மழைக்காலம் ஆச்சா, சீக்கிரமா இருட்டிருமா, யாருமே என்ன பண்ணல, வெளியே வரவே இல்லை. தம்பி போடுற சத்தம் என்ன, இந்த ராஜா போடுற சத்தம் வேற யாருக்குமே கேட்கல. அதனால என்ன பண்ணாச்சு, இந்த தம்பி என்ன பண்ணா, ரெண்டு கை வச்சு மூடுனா. அப்பவுமே அந்த தண்ணி என்ன பண்ணல, நிக்கல. மறுபடியும் பார்த்தா தண்ணி என்ன ஆகுது, அதிகமா வர ஆரம்பிச்சது. உடனே என்ன பண்ணான் அப்படின்னா அவன் என்ன பண்ணான், அவனுடைய முதுகை என்ன பண்ணான், அந்த ஓட்டைக்கு பக்கமா திருப்பி என்ன பண்ணான், வச்சு பாதுகாத்துட்டு இருந்தான். அதே போல அஹ் அந்த அவன் அப்படியே பாதுகாத்துட்டு இருக்க இருக்க என்னாச்சு அப்படின்னா அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா என்னாச்சு, இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணுச்சு, வர வந்துட்டு இருந்தது. சின்ன தம்பி தானே, எப்படியும் தண்ணி என்ன ஆகும், அதிகமா வர வர அந்த தண்ணி என்ன ஆகும், அதிகமா அந்த ஊருக்குள்ள வரும். உடனே பாத்தீங்கன்னா அது வேற என்ன சொன்ன, மழை காலம்னு சொன்னேன், நல்லா குளிர் அடிச்சுது. அந்த தம்பிக்கு என்னாச்சு, கையெல்லாம் மரத்து போச்சு, காலெல்லாம் மரத்து போச்சு, உடம்பு மட்டும்தான் என்ன பண்ணி, இப்ப முதுகு மட்டும்தான் என்ன பண்ணிருக்கான் அந்த தம்பி என்ன பண்ண வச்சு அந்த ஓட்டையில மறைச்சிட்டு இருந்தான். அப்படியே பார்த்தா அவனுக்கு கை கால் ஃபுல்லா உடம்பெல்லாம் என்ன பண்ணிச்சு, மரத்து போச்சு. அப்பவுமே அவன் என்ன பண்ணான், அந்த தண்ணி வர விடாம என்ன பண்ணான், அந்த அந்த முதுக அந்த ஓட்டையிலேயே வச்சுட்டு அப்படியே என்ன பண்ணான், அந்த குருள் குளிர்ல அந்த தம்பி விரைச்சு போய் என்ன பண்ணிட்டான், இறந்துட்டான். அதை வந்து என்ன பண்ணல யாருமே, அந்த தம்பி என்ன பண்ணல, நைட்டு பார்க்கல. எல்லாரும் என்ன பண்ணாங்க, காலையில சரி எல்லாரும் வேலைக்கு போலாம் அப்படின்னு கொஞ்சம் பேர் தோட்டத்துக்கு போனாங்க. அவங்கவுங்க வேலைக்கு போவாங்களே, வேலைக்கு போறப்பதான் பார்த்தா தெரிஞ்சுது இந்த குட்டி தம்பி ராஜா என்ன பண்ணிருக்கான், அந்த அணைக்கட்டை மறைக்கிறேன்னு சொல்லிட்டு மறைச்சு அந்த குட்டி தம்பி என்ன பண்ணான், அந்த மழையிலயும் அந்த குளிர்லயும் என்ன பண்ண உறைஞ்சு போய் என்ன பண்ணிட்டான், செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்க, அந்த தம்பி பா அந்த தம்பிக்காக அழுது அந்த தம்பிக்காக என்ன பண்ணாங்க, எல்லாம் மனஸ்தாபப்பட்டு இந்த சின்ன வயசுல இந்த தம்பி என்ன பண்ணான், ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டாரா இருந்து நம்ம ஊரையே காப்பாத்தணும்னு சொல்லி அந்த தம்பி எல்லாரும் என்ன பண்ணாங்களாம், பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டாங்களாம். இங்க பாருங்க பா பாப்பா குட்டி பிள்ளைங்களா, இப்போ ஏசப்பா கூட நம்ம ஒவ்வொருத்தரும் செஞ்ச தப்புக்காக ஏசப்பா அடிபட்டாங்க. நம்ம சிந்தனையில செஞ்ச தப்புக்காக ஏசப்பா என்ன பண்ணாங்க, தலையில முற்கிரீடம் வச்சாங்க. நம்ம வாயில செஞ்ச ஆஹ் பாவத்துக்காக ஏசப்பாக்கு என்ன பண்ணாங்க, கசப்பு கலந்த காடி கொடுத்தாங்க. நம்ம கை கால்ல செஞ்ச பாவத்துக்காக ஏசப்பா என்ன பண்ணாங்க, கை கால்ல ஆணி அடிச்சாங்க. ஆக மொத்தம் ஏசப்பா முழு சரீரமே என்ன பண்ணாங்க, நம்ம செஞ்ச நம்ம ஒவ்வொருத்தரும் செஞ்ச பாவத்துக்காக ஏசப்பா என்ன பண்ணாங்க, அடிபட்டு அந்த குட்டி தம்பி போல ஏசப்பா நம்ம எல்லாருக்காக என்ன பண்ணாங்க, ஜீவனையே விட்டாங்க. பாருங்க, இந்த குட்டி தம்பி அந்த ஊருக்காக ஜீவனை விட்டான். ஆனா ஏசப்பா நம்ம என்ன பண்ண, நம்ம செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காக நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஜீவனையே தந்திருக்காங்க. அந்த ஏசப்பா நம்ம மேல எவ்வளவு அன்பா இருக்காங்க பாத்தீங்களா? இப்போ நம்ம ஒரு வசனம் கத்துக்கலாமா? யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்ல, என் பின்னாடி நீங்க சொல்றீங்களா? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவனை அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஜோமல்லாமா குட்டீஸ்? அன்பு இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்துல ஏசப்பா இந்த குட்டி தம்பி ராஜா அந்த ஊருக்காக ஆண்டவரே ஜீவனை விட்டு ஏசப்பா அந்த ஊரை காப்பாற்றுனது போல எங்க ஒவ்வொருவருடைய பாவங்களுக்காக நீர் ஆண்டவரே ஜீவனை விட்டு கர்த்தாவே எம துதிக்கிற எங்களை மீட்டிங்களேப்பா. அந்த அன்பை நினைத்து நாங்கள் அப்பா தவறு செய்யாதபடி உம்முடைய அன்பை நினைத்து உமக்கு நன்றி சொல்லுகிற இருதயத்தை எங்க ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட்டு தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.